வரவேற்பதில் பெருமை கொள்கிறது SPARTACUS ACADEMY.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய உருவாக்கம் குறித்து இந்த பதிவுகள் அமைகிறது. ஸோ அடிப்படையில் ஒரு தனி மனிதனாக நாடோடி வாழ்க்கையாக வாழ்ந்தவர்கள் ஒரு நிலையான வாழ்க்கையை வாழ தலைப்பட்டார்கள் என்பதுதான் தொடக்க வரலாறு. அடிப்படையில் நாடோடி வாழ்க்கையில் வாழ்கிறவர்கள் இனக்குழுக்களுக்கு இடையேயான மோதல்கள் நிகழ்கிறது. ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் இடம்பெயர வேண்டிய தேவை ஏற்படுகிறது. உணவுக்கான பற்றாக்குறை தொடர்கிறது. இப்போ தான் ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடம் போனாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு வரலாற்று ஆய்வர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களாக இருக்கும். ஆக ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் வர்றாங்க. வருகிற பொழுது அவர்கள் கலந்து பேசுவதற்குரிய ஒரு கருவியாக மொழி உருவாகி இருக்கிறது. உற்பத்தியை செய்யக்கூடிய ஒரு சூழல் உருவாகுகிறது. இப்போ நாடோடியாக வாழ வாழக்கூடிய மக்கள் என்ன பண்ணுறாங்க, ஒரு நதிக்கரையோரத்தை நோக்கி நகர ஆரம்பிக்கிறாங்க. கால்நடை வளர்ப்பில் ஈடுபடுறாங்க. சிறு சாகுபடி முறையை மேற்கொள்கிறாங்க. இப்போ தனித்தனி வீடுகளில் வசிக்கக்கூடியவர்களுக்குன்னு ஒரு தலைமைகள் உருவாகிறாங்க. அந்த தலைமைகள் நாளடைவில் பெருந்தலைவர்களாக மாறினார்கள். ஒரு இனக்குழு இருக்குன்னா இனக்குழுவில் ஒரு டீம் லீடர் இருக்கார். ஸோ அவர் ஒரு இனக்குழுக்கும் இன்னொரு குழுக்கும் சண்டை நடக்குது. ஸோ இந்த டீமை அந்த டீமை அப்படியே இணைச்சிடுறாங்க. ஸோ அடிமைப்படுத்துறதும் அந்த நிலையிலிருந்து தான் தொடங்கியது என்பது தான் வரலாறாக இருக்கிறது. இப்படி இந்த தலைமைகள் தான் நாளடைவில் என்ன பண்ணுறாங்க, ஒரு சிற்றரசர்களாக, வள்ளல்களாக, வேளிர்களாக வந்து அரசர்களாக மாறி பேரரசர்களாக மாறினார்கள் என்கிற வரலாற்று நமக்கு தெரிந்த விஷயம்தான். இது ஏன் இந்த பதிவில் சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், அரசியலமைப்பு சட்டத்தினுடைய தொடக்கமே அங்கிருந்து தான் தொடங்குது அப்படிங்கிறதான் விஷயம். இப்போ பிரதான வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவோம். ஒரு பொதுமையான வாழ்க்கை வாழ்கிறவர்கள் ஒரு அடிமை நிலைக்கு உந்தப்பட்டார்கள் அல்லது அடிமை நிலைக்கு தள்ளப்பட்டார்கள் என்கிற ஒரு வரலாறு இருக்கிறது. அதை தொடர்ச்சியாக முடியாட்சி அப்படிங்கிற ஒரு நிலை தோன்றி இருக்கிறது. ஆக அந்த தனிநபர் சொல்வதே சட்டம், அவர் சொல்வதே வேதம், அவர் சொல்வதுதான் வாக்கு, அவர்தான் கடவுள் என்கிற நம்பிக்கை மேலோங்கிய காலமாக மன்னராட்சி சமூகம், முடியாட்சி சமூகம் இருந்துச்சு. அந்த சமூகத்துக்குள்ளேயே மிகச்சிறந்த அறக்கருத்துக்கள், நன்னெறியை போதிக்கக்கூடிய புலவர்கள், அரசர்கள் போன்றவர்களும் இருந்தார்கள் என்கிற கருத்து எல்லாம் நமக்கு தெரிந்த விஷயம்தான். ஆக தொடக்கத்தில் இந்த முடியாட்சி முறையில் மன்னர்கள் மக்கள் எவ்வாறு இருக்க வேண்டும், எவ்வாறு வழிநடத்த வேண்டும், அவர்களை எவ்வாறு நாம் வாழ வைக்க வேண்டும், நாம் எவ்வாறு வாழ வேண்டும் என்கிற திட்டத்தின் அடிப்படையில் இயங்கினார்கள். ஸோ அதுதான் சட்டமாக தொடக்க காலத்தில் உருவாக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. சரிங்களா? இது கிரேக்கம் போன்ற நாடுகளில், ரோம் போன்ற நாடுகளில் தான் இந்த ஆட்சி முறைக்கான முன்மாதிரியான செயல்பாடுகள் நடந்தது அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆக சட்டம் அப்படிங்கிறது என்னன்னா, இவ்வாறு தான் வாழ வேண்டும், இவ்வாறு தான் இருக்க வேண்டும், உங்களுக்கென்று சில உரிமைகள் வழங்கப்படுகிறது, உங்களுக்கென்று சில கடமைகள் இருக்கின்றன. ஸோ யாவற்றையும் உள்ளடக்கி ஒரு குறிப்பிட்ட எல்லை அல்லது ஒரு பரந்த எல்லைக்குள் ஒரு பொதுத்தன்மையோடு அங்கு மே மேலே இருக்கக்கூடிய, அதாவது உச்சநிலையில் இருக்கக்கூடிய நபர்களிலிருந்து அடிநிலையில் வாழக்கூடிய மக்கள் வரையுமான யாவருக்குமான ஒரு பொதுவான சட்டங்கள் ஆண்டாண்டு காலமாக இயற்றப்பட்டன.
அந்த அடிப்படையிலேயே இந்தியாவில் சட்டம் இயற்றப்பட்டுச்சு. ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய கால சூழல் நமக்கு தெரியும். ஆங்கிலேயர்கள், அதாவது முதலாக ஐரோப்பியர்கள், போர்த்துகீசியர்கள், டச்சுக்காரர்கள், பிரெஞ்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள், டேனியர்கள் போன்றவர்கள்லாம் வருகை தருகிறார்கள். ஆளாளுக்கு அங்கங்கே என்ன பண்ணுறாங்க, பிஸ்னஸ் ஒன்லி வணிக நோக்கத்தில் உள்ளே வந்தவர்கள் என்ன பண்ணுறாங்க, ஆக்குபைட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. வியாபாரத்தை வலுப்படுத்தி நாட்டை கைப்பற்றுகிற ஒரு சூழல் வந்துச்சு. நாட்டை கைப்பற்றினார்கள். அதில் பெரும்பகுதி ஆங்கிலேயர்கள் கைப்பற்றினார்கள். இப்போ இந்த சூழல்ல என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களை அடிமைப்படுத்துகிற பொழுது மக்கள் எல்லாம் கிளர்ந்துட தொடங்குகிறார்கள். ஒரு விவசாயமா, நில சாகுபடியா, இவ்வளவு வரி கொடு அப்படின்னு கேட்கும் பொழுது அதை மறுக்கிறாங்க. அதை எதிர்த்து போர் பிரகடனம் போன்ற போர் பிரகடனங்கள் நடந்துச்சு, தனிநபர்கள் தாக்குதல் நடந்துச்சு, குழுவினருடைய தாக்குதல் நடந்துச்சு. இப்படி பல்வேறு கட்ட போராட்டங்கள், அமைதி வழியில் காந்தி எடுத்த அமைதி வழி போராட்டங்கள் தொடர்ந்துச்சு. இப்படி பல்வேறு கட்ட அந்த போராட்டங்களின் விளைவாக நமக்கு கிடைத்த ஒன்றுதான் இந்த விடுதலை, இந்திய விடுதலை அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்ப இந்த இந்திய விடுதலையை தேடி நகர்றோம். அப்ப இந்த இந்திய விடுதலையை தேடி நகர்கிற பொழுது நமக்கென்று ஒரு சட்டம் இருக்க வேண்டும். அது சுயமான சட்டமாக நாம் இருக்க வேண்டும். என்ன விஷயம் சொல்றோம், இங்க வந்து பல மதங்கள் இருக்குது, பல மொழிகள் இருக்குது, பல பல இனங்கள் இருக்குது. அதே போல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பல பண்பாடுகளை சேர்ந்த மக்கள் வாழ்கிற ஒரு தொகுதியாக அந்த இந்திய நிலப்பரப்பு, இந்தியா, பாகிஸ்தான், பலூச்சிஸ்தான், அதை சுற்றி வங்காளதேசம் போன்ற ஒரு பெரு நிலப்பரப்பு இருக்குது. சுதேச மன்னர்களால் ஆட்சி செய்யப்படுகிற பகுதிகளாக இருக்குது. அப்ப இது எல்லாத்தையும் யாவற்றையும் ஒன்றிணைக்கிற ஒரு சூழல் உருவாகுகிறது ஆங்கிலேயர்கள் வருகைக்கு பிறகு. அப்ப எல்லோரும் வருகிறார்கள், ஒன்றிணைகிறார்கள். இப்ப பல வகையான மக்கள் இருக்கிறார்கள். ஆக என்ன பண்றோம், ஆங்கிலேயர்களை எதிர்க்கிறாங்க நம்ம மக்கள். தலைவர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, ஒன்று கூடி எங்களுக்கென்று சுயமாக சட்டம் தேவை, உங்களுடைய சட்டத்தை இனிமேல் நாங்கள் ஃபாலோ பண்ண மாட்டோம், எங்களுக்குன்னு சட்டம் தேவை. நாங்க பல மதங்கள்ல இருக்கிறோம், மொழிகள்ல இருக்கிறோம், இனங்கள் பல இனங்கள் இருக்கிறது, பண்பாடு பல பண்பாடுகளை சேர்ந்த மக்கள் வாழும் ஒரு நாட்டில் என்ன பண்றோம், அனைவரும் ஆளார் ஈக்குவாலிட்டியா சமத்துவமாக இருப்பதற்கு எங்களுக்கு சுயமான சட்டம் தேவை என்று ஒரு சட்டத்தை தேவை என்று ஆங்கிலேயர்களுக்கு இடம் கோரிக்கை வைத்து ஆங்கிலேயர்கள் அதை அங்கீகரித்து நமது மக்களால், நமது தலைவர்களால் என்ன பண்றாங்க, ஒரு சட்டத்தை இயற்றினார்கள். அந்த சட்டம் தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் அப்படின்னு சொல்றோம். இது எப்பப்பா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு தினமானது, சரிங்களா? அதுதான் குடியரசாக, குடியாட்சியாக மாறினது. இப்போ மக்களால் மக்களுக்காக மக்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஆட்சியாக, சரிங்களா? ஆபிரகாம் லிங்கன் சொன்னது போல, சரிங்களா? நமக்கான ஒரு சட்டத்தை நாம் உருவாக்கி கொண்டோம் அப்படிங்கிறதான் வரலாறு. ஸோ இந்த வரலாற்றுடைய தொடக்க கால சூழல் எவ்வாறு இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு விஷயம். இந்த குடியரசு தினத்துக்கான அந்த டேட் எப்படி வந்துச்சுன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல லாகூரில் நடந்த ஒரு காங்கிரஸ் மாநாடு.
இந்த மாநாட்டில் என்ன பண்றாங்கன்னா, சுயராஜ்யம் சரியா நமக்கு தேவை. ஆல்ரெடி சுயராஜ்யம் அப்படின்னாலே நமக்கு யார் ஞாபகம் வந்துடும்? சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை நான் அடைந்தே தீர்வேன் என்றார் பாலகங்காதர திலகர். இதுபோல பல போராட்ட களத்தில் பலர் நின்று முன் முன்னாடி நின்று பெரும் பாதிப்புகளையும் சந்தித்தார்கள்ங்கிறத வரலாறுங்கிறது ஒரு பெரும் வரலாறு. ஸோ இங்கே என்னன்னா, குடியரசு தினம் எப்படி உருவானுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல லாகூர்ல கூடிய ஒரு காங்கிரஸ் மாநாட்டில் முழு சுயராஜ்யம், அதாவது பூர்ண ஸ்வராஜ் அப்படின்னு சொன்னாங்க. சரிங்களா? முழு சுவராஜ்யத்தை சுயராஜ்யத்தை அடைவது என்கிற முழக்கம் வலுப்பெற்றது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல ஜனவரி இருபத்தி ஆறாம் நாள் முழு சுதந்திரனாக அவர்களாக பிரகடனப்படுத்தி கொண்டார்கள். எப்படி ஆங்கிலேயர்கள் கொடியை எடுத்து விட்டு நமது கொடிகளை ஏற்றினார்களோ அதுபோல என்ன பண்றாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல அவர்களே பிரகடனப்படுத்தி எங்களுடைய டேட்டு தான், நாங்கள் விடுதலை ஆயிட்டோம்ப்பா அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் என்ன பண்ணுச்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறாம் நாள் முழு சுதந்திர நாளாக பூர்ண ஸ்வராஜ் டே கொண்டாடப்பட்டது. பின்னாளில் அதுதான் இன்றைய குடியரசு தினமாக இந்தியாவில் மாறி இருக்கிறது என்கிற என்பது ஒரு வரலாறு. ஸோ இதை ஏன் சொல்றேன்னா, இதனுடைய முன்னூட்டமாக இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் இந்திய நிர்ணய நிர்ணய சபையால் உருவாக்கப்பட்டு அது பல பேருடைய போராட்டத்தில், கோரிக்கைகளில், அவர்களுடைய வேண்டுகோளின் அடிப்படையில், சரிங்களா, எதிர்த்து நின்ற நிலையில இப்படி பல சூழல்ல இருந்து தான் என்ன ஆயிருக்குது, இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது. சும்மா எளிமையாக கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது என்று அவர்கள் சென்ற பாதையே பெரும் போராட்டமாக இருந்தது. வெறுமனே வந்து அமைதி வழி அப்படின்னா அமைதி வழியிலும் நடந்தது தான், இல்லைன்னா நம்ம மறுக்கல. ஆனால் அறவழி தவிர்த்த ஏனைய வழிகளும் மிகுதியாக நடந்தது. உதாரணத்துக்கு வந்து ஆங்கிலேயர்களை எதிர்த்தவர்களை தீவிரவாதிகள் என்றார்கள். ஏன் இன்னொரு பட்சம் தாண்டி மிதவாதிகள் ஒரு டீம்ல இருந்தாங்க. தீவிரவாதிகள் இருக்கிறாங்க, அதையும் தாண்டி பயங்கரவாதிகள் இருந்தார்கள். இன்னொன்று மிதவாதிகள் என்கிற மூன்று வகையான பிரிவினர்கள் இருந்து மூன்று வகையில் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடினார்கள். இப்போ தீவிரவாதிகள்னா சுபாஷ் சந்திரபோஸ் போன்ற நபர்கள், சரிங்களா? என்ன சொல்லணும்னா பாலகங்காதரரை போன்ற நபர்கள். பாலகங்காதர திலகர் என்ன பண்றாரு, சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதை நான் அடைந்தே தீருவேன் அப்படின்னு சொன்னார். அவர் எல்லாம் தீவிரவாதி லிஸ்ட்டை கொண்டு போய் வச்சாங்க. நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாரதியார் உட்பட தீவிரவாதி லிஸ்ட்டை சுப்பிரமணிய ஐயர், சுப்பிரமணிய ஐயர்லாம் ஒருபடி தாண்டி பயங்கரவாதிகள் அவர்கள், வாஞ்சிநாதன் போன்றவர்கள், பகத்சிங் போன்றவர்கள் என்ன பண்ணாங்க, பயங்கரவாதிகள் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டை வச்சாங்க. இப்போ கோகலே, ராஜாஜி போன்றவர்கள்லாம் மிதவாதிகள் அப்படின்னு சொன்னாங்க. அவங்கெல்லாம் வந்து ஆங்கிலேயர்கள்ட்ட நம்ம போய் கோரிக்கை வைத்தாலே நமக்கு என்ன கிடைக்கும், நமக்கான தேவைகளை நாம் பூர்த்தி செய்து கொள்ளலாம் என்ற நம்பிக்கையில் ஈடுபட்டவர்கள் மிதவாதிகளாக இருந்தார்கள். இல்லை நேரடியாக எதிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நேரடியாக எதிர்த்தவர்கள் தீவிரவாதிகளாக இருந்தார்கள். பயங்கரவாதிகள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேரடியாக பெரும் தாக்குதலை செலுத்தினார்கள், தாக்குதலுக்கும் உள்ளானார்கள். பெரும் தாக்குதலை ஆங்கிலேயர்கள், ஆங்கிலேயர் படையை, ஆங்கிலேயர்களுடைய அந்த கவர்னர் ஜெனரல் இதுபோல தனிநபர்களை தாக்குதல் நடத்தினார்கள். அதனால இப்படியெல்லாம் பெரும் வகையில தான் அந்த போராட்டம் நடந்துச்சு. ஆக இதுல என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் உலகப் போர் முடியுது. முதல் உலகப் போருக்கு பிறகு இந்தியாவில் இருக்கக்கூடியவர்கள் என்ன பண்றாங்க, எங்களுக்குன்னு தனியான சட்டம் தேவை. இங்கிலாந்து சட்டம்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல இருக்குது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல மிண்டோ மார்லி சீர்திருத்தம் இருக்குது, மாண்டேகு செம்ஸ்போர்டு திட்டமெல்லாம் இருக்குது, சட்டமெல்லாம் இருக்குது. இதெல்லாம் ஆங்கிலேயர்களுக்கான சட்டம். ஆனால் நம்ம சுயமாக சுதேசத்தன்மையில் வாழ வேண்டும், ஆங்கிலேயர்களுக்கு கட்டுப்பட்டு நாம் வாழக்கூடாது என்கிற முடிவு எடுக்கிறாங்க. அதான் தொடக்கத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சுல உங்களுக்கு இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படிங்கிற ஒரு கட்சி ஹியூம் அவர்களால், ஆங்கிலேயர் தான் அவரும், ஹியூம் அவர்களால் உருவாக்கப்பட்ட வரலாறு நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்துல உருவான அந்த கட்சி தொடர்ச்சியாக பெரும் போராட்டத்தை சந்தித்துட்டு வருதுல நிறைய முரண்பாடுகள் இருக்குது. அப்புறம் முஸ்லீம் லீக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல பிரிஞ்சாங்க, அது ஒரு வரலாறு. சரிங்களா? இங்க இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாகிறதுக்குரிய மூல காரணியாக என்ன செய்திகள் இருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஸோ ஆக்சுவலி முத முதல்ல எம் என் ராய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இந்திய கம்யூனிஸ்ட் பார்ட்டி, சரிங்களா, அந்த பார்ட்டியில் உள்ள ஒரு நிறுவனர்ல ரொம்ப முக்கியமானவர். அவர் ஆங்கிலேயர்களிடம் ஒரு கோரிக்கையை முன்மொழிகிறார். எப்போ நைன்டீன் தேர்ட்டி ஃபோரில் ஒரு பிளான் கொடுக்குறாரு. அவர் பிளான் இல்லை, ஜஸ்ட் அவர் கோரிக்கையை முன்மொழிகிறார். எங்களுக்குன்னு சுயமாக சட்டம் ஒன்று தேவை அப்படிங்கிற கருத்தை முத முதலாக கோரிக்கையாக எம் என் ராய் வைக்கிறாரு. ஸோ அதை அந்த காலகட்ட சூழலில் இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்திய தேசிய காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் என்ன பண்ணுது, எங்களுக்கு தனியாக ஒரு சட்டம் தேவை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சுதேசி அப்படிங்கிற ஒரு சுயராஜ்யம், சரிங்களா? இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்தோமா இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல என்ன பண்றாங்க, நாங்கள் சுதந்திர நாள்னே பிரகட பிரகடனப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல பிரகடனப்படுத்துறாங்க. ஸோ அவங்க தேர்ட்டி ஃபைவ் எயிட்ல என்ன பண்றாங்க, சாரி தேர்ட்டி ஃபைவ்ல என்ன பண்றாங்க, அவங்க ஒரு கருத்தை முன்மொழிகிறார்கள், எங்களுக்கு சுயமான ஒரு சட்டம் தேவை என்ற கருத்தை அவர்கள் கோரிக்கையாக வைக்கிறார்கள். அது இன்னும் கூடுதலாக நைன்டீன் தேர்ட்டி எயிட்ல ஜவஹர்லால் நேரு என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுதந்திரமான சட்டம் தேவை அப்படிங்கிற கருத்தை அவர் முன்மொழிகிறார். அதாவது ரொம்ப முற்றிலும் சுதந்திரமாக இருக்கணும், இந்த விகிதாச்சாரத்தை அடிப்படையில் இருக்கணும், இன்னும் பிரதிநிதித்துவம் அப்படின்னு சொல்றாரு அவர். அதாவது வயது வந்தோர் வாக்குரிமை, அப்போ ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் உள்ளவங்க வாக்கு போட்டு அவர்களை பிரதிநிதிகளை உருவாக்கி அதன் மூலமாக இந்த நாட்டில் ஒரு தலைமையை உருவாக்கணும், இதற்கான ஒரு சட்டங்களை நாம் இயற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு கருத்தை முதன் முதலாக தெல்ல தெளிவாக கூறியவர் ஜவஹர்லால் நேரு நைன்டீன் தேர்ட்டி எயிட்ல அவர் சொல்றாரு. சரிங்களா? இப்போ அதுக்கு பிறகு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு பிறகு வந்து இரண்டாம் உலகப் போர் தொடங்கிறது. Nineteen thirty nine last December லாஸ்ட்ல போர் தொடங்க ஆரம்பிச்சிருது. ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் அது ஃபைனலில் ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் போயிருந்தது நமக்கு தெரியும். ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைஸ்ராய் லார்ட் லின் லின்லித்கோ அப்படிங்கிறவரை இங்கே அனுப்புறாங்க. சரியா? அவர் ஒரு வைஸ்ராயா இருக்காரு. அவர் என்ன பண்றாரு, இங்கே வர்றாரு. இந்த டைம்ல என்ன பண்றாங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய ராணுவ வீரர்கள் அல்லது இங்க இருக்கக்கூடிய பிற மக்கள் ஆங்கிலேயர்களோடு எந்த வகையிலும் ஒத்து போகாமே இருக்கிறாங்க. அப்ப இந்த நேரத்தில் போர் நடந்துகிட்டு இருக்குது. இரண்டாம் உலக போர், போர்ல இங்கிலாந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்குது.
அமெரிக்கா, ரஷ்யா போன்ற நாடுகள் ஒரு புறமும், ஜெர்மனி, ஜப்பான் போன்ற நாடுகள் எல்லாம் மறுபுறமாக ஒரு பெரும் போர் நடந்துகிட்டு இருக்குது. அந்த உலகப் போரை பற்றி உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த நேரத்தில் ஆங்கிலேயர்களுக்கு சப்போர்ட்டிவ் தேவை. இப்போ இந்தியாவை யாராவது வந்து ஆக்குபைட் பண்ணிட்டா என்ன பண்ணுறது? ஸோ இந்தியாவை நாம் அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறோம், நமக்கு இந்தியர்கள் நமக்கு சப்போர்ட் பண்ணணுங்கிற ஒரு நோக்கம் அவங்கள்ட்ட உள்ளுக்குள்ளேயே இருந்துச்சு. அப்போ அந்த நோக்கத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், லார்ட் லின்லித்கோவை அனுப்புகிறாங்க, அந்த வைஸ்ராய் அனுப்புகிறாங்க. அந்த லின்லித்கோ என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் ஆஃபர் அப்படின்னு சொல்லி ஒரு ஆஃபர் அறிவிக்கிறார். அதுக்கு பேரே ஆகஸ்ட் ஆகஸ்ட் ஆஃபர்னே சொல்லுவாங்க. உங்களுக்கு இந்திய விடுதலைக்கு பிறகு, சாரி இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு உங்களுக்கான சட்டத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு ஒரு கருத்தை முன்மொழிகிறாங்க. அதை வந்து ஏற்றுக்கொள்ளலை. குறிப்பாக யார் ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாத்மா காந்தி போன்றவர்கள் கேளிக்கையே பேசுகிறாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப தவறான செயலாக இருக்குது, எப்போ பார்த்தாலும் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொல்லி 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 நம்மளை ஏமாத்துறாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு கட்டாயமாக செஞ்சு தருவோம்னு சொல்கிறாங்க. ஏன் இப்போ அதை செஞ்சு கொடுத்தா என்ன அப்படிங்கிற ஒரு பிரச்சனை ஊடாடிக்கிட்டே இருக்குது. அப்போ அதுவும் வந்து நயத்து போகுது. ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியாக மக்கள் முழுமையாக அதை ஏற்றுக்கொள்ளல, முரண்பாடுகள் இருந்துகிட்டு இருக்குது. அது தொடர்ச்சியாக நைன்டீன் ஃபார்ட்டி டூவில் யாருன்னா கிரிப்ஸ் என்பவர் தலைமையிலான கிரிப்ஸ் குழு வருது. அவர்களும் வந்து அதை பற்றி பேசுகிறார்கள். ஆனால் அந்த கிரிப்ஸ் குழுவையும் அனுமதிக்க மறுத்தார்கள். நம்ம இருக்க அங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள், போராட்டவாதிகள் எல்லோரும் மறுக்கிறார்கள். இந்த நிகழ்வு நடக்குது. அதுக்கு பிறகு எது மூவ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸில், ஏன்னா போர் இரண்டாம் உலக போர் முடிஞ்சிருது. இப்போ நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸில் என்ன ஆகுது, ஒரு கேபினெட் மிஷன் ஒன்று இங்கே வருது. இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, ரெண்டாம் உலக போருக்கு பிறகான சூழலை அவர்கள் வந்து அப்சர்வ் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு பிறகு இந்தியாவுக்கு விடுதலை கொடுத்து தான் ஆகணுங்கிற ஒரு முடிவை எடுத்துக்கொண்டே வருகிறார்கள். இங்கேயும் நம்ம பரு பெரும் போராட்டத்தை எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். சரியா? அப்போ ஈவிரக்கம் இல்லாமல் போராட்டம் தொடங்க தொடங்க அவர்களால் ஒன்றும் செய்ய முடியாத ஒரு நிலை ஏற்படுகிறது. ஆக ஒரு மூணு பேர் கொண்ட குழு வர்றாங்க. சரிங்களா? ஒருத்தரோட லாரன்ஸ்னு ஒருத்தர், கிரிப்ஸ்னு ஒருத்தர், அடுத்தது அலெக்சாண்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மூன்று நபர் குழு. சரிங்களா? இங்கே நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸில் இங்கே வருது. வந்து என்ன பண்ணுறாங்க, உங்களுக்கான அரசியல் நிர்ணய சபையை நீங்கள் உருவாக்கி கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலி கிரிப்ஸ் குழு ஏற்கனவே வந்தவர் தான். சரிங்களா? இப்போ வர்றாரு, அரசியல் நிர்ணய சபையை நீங்களே உருவாக்கி கொள்ளலாம் என்கிற கருத்தை முன்மொழிகிறார்கள். அப்ப எந்த அடிப்படையில அதை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு திட்டம் ஏற்படுது. ஸோ விகிதாச்சாரத்தின் அடிப்படையில் மறைமுக தேர்தலை நாம் நடத்த முடியும் அப்படிங்கிற கருத்து முன்னாடி தொடங்குது. சரிங்களா? அப்ப விகிதாச்சார பிரதிநிதித்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படிப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பத்து லட்சம் பேர் ஒரு எல்லையில் இருக்கிறாங்க, ஒரு மக்கள் பீப்புள் இருக்காங்கன்னா அதுக்கு ஒரு நபர். இன்னைக்கு எப்படி எம்பி எம்எல்ஏ சொல்றோம். சரிங்களா? ஸோ அது மாதிரி தொடக்கத்துல பத்து லட்சம் பேருக்கு ஒரு எம்பி அல்லது நாடாளுமன்ற உறுப்பினர், ஒரு உறுப்பினர். சரிங்களா? பத்து லட்சம் பேருக்கு ஒரு உறுப்பினர் என்கிற அடிப்படையில் என்ன பண்றாங்க, விகிதாச்சார அடிப்படையிலும் மதங்கள் கம்யூனிட்டி பேஸ்லையும் பிளான் பண்றாங்க. சரிங்களா? ரெப்ரஸன்டேட்டிவ் எப்படி கொண்டு வர்றாங்க, மதங்கள் அடிப்படையிலையும் கொண்டு வர ஆரம்பிக்கிறாங்க. அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முஸ்லிம்ஸ் தனியா ஒதுக்குறாங்க, இவ்வளவு பேர் முஸ்லிம்ஸ் இருக்கணும், அடுத்தது வந்து சீக்கியர்கள் இவ்வளவு பேர் இருக்கணும், சரிங்களா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்து ஜென்ரல் கோட்டான்னு சொல்லி இந்து, பார்சி, பிற மதங்கள், சரிங்களா, மற்ற அனைத்து மதங்கள், எஸ்சி எஸ்டி பீப்புள் டோட்டலி என்ன ஆகுது, மொத்தமாக சேர்த்து கம்யூனிட்டி பேஸ்லையும் விகிதாச்சார அடிப்படையில் நம்ம என்ன பண்ணணும், அந்த இடஒதுக்கீடு மாதிரியான அந்த விகிதாச்சார நிலை பத்து லட்சத்துக்கு ஒன்று மதங்கள் பேஸ்லையும் நம்ம என்ன பண்ணணும், ஆட்களை இந்தியாவில் தேர்வு செய்ய வேண்டும். அன்னைக்கு இந்தியாங்கிறது எது, வங்காள பகுதியில் வங்காள பகுதி, இந்த பக்கம் இந்தியா, அந்த பக்கம் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் உட்பட்ட ஒரு பெரும் பரப்பாக காணப்படுகிறது. இந்தியா அப்படிங்கிற ஒரு கண் கட் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலப்பரப்பு கிடையாது. இது ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிப்படையில் மறைமுக தேர்தல் நடத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. இது என்ன மறைமுக தேர்தல்? நேரடி தேர்தலில் மக்கள் நேரடியாக தேர்ந்தெடுக்கக்கூடியது. இப்போ மறைமுக தேர்தல் தான் தலைவரை தேர்ந்தெடுத்துருவாங்க. ஆல்ரெடி பத்து லட்சம் பேருக்கு ஒரு ஆளை தேர்ந்தெடுத்துருவாங்க. அவர் என்ன பண்ணுவாங்க, அவர்கள் இங்கே இருக்கக்கூடிய தலைமை பிரதிநிதியை தேர்ந்தெடுக்க வேண்டும். அவர்கள் அரசியல் சட்ட நிர்ணய சபையினுடைய தலைவராக இருக்கணும். அவர்களுடைய வேண்டுகோளின் அடிப்படையில் என்ன ஆகணும், அடுத்தடுத்த தலைமைகள் அடுத்தடுத்த வேலை திட்டங்கள் தொடங்க வேண்டும். சரிங்களா? இப்படி தான் அந்த நிலை நடக்குது. அப்போ வந்து ரகசிய ஒற்றை மாற்று வாக்கு அடிப்படையிலும் தேர்வு செய்ய நினைக்கிறார்கள். ஸோ இப்படி பல்வேறு கட்ட விவாதங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த சூழல்ல இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய அன்னைக்கு இருக்கக்கூடிய இந்திய நிலப்பரப்பு அப்படிங்கிறது எப்படி இருந்துச்சுன்னா பிரிட்டிஷ் மாகாணங்களாக இருந்துச்சு. சென்னை மாகாணம்னு சொல்றோமா இல்லையா? சரியா? ஸோ அது மாதிரி ஒரு பரந்த எல்லையா இருந்துச்சு. இன்னைக்கு இருக்கிற சென்னை கிடையாது, இதை விட இன்னொரு மடங்கு. சரிங்களா? ஸோ பிரிட்டிஷ் மாகாணம் என்ன ஆகுது, ஒரு பதினோரு மாகாணங்கள் இருக்குது. ஒன்று. செகண்ட் ஆஃப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரிட்டிஷாருடைய ராணுவ ஆட்சியினுடைய நேரடி கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பகுதிகள் இருக்குது. அது என்னன்னா அஜ்மீர், டெல்லி, அடுத்தது கர்நாடகாவில் கூர்க்குன்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி, அடுத்த பகுதி வந்து பலுச்சிஸ்தானம், பாகிஸ்தான்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய பலுச்சிஸ்தானம்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த பகுதிகள் ஆகிய இந்த பகுதிகள் எல்லாம் என்ன பண்ணுது, நேரடி ராணுவ கண்ட்ரோல்ல இருக்கு. சரிங்களா? கவர்னர் கண்ட்ரோல்ல என்ன சொன்னோம்னா ராணுவ ஆட்சியினுடைய நேரடி கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய பகுதியா இருக்குது. சுதேச மன்னர்கள் சுயமாக ஆங்கிலேயர்களுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் ஆங்கிலேயரை நேரடியா வச்சுக்கல, அப்படியே நீ அங்க நின்று நான் இங்க நிக்கிறேங்கிறது மாதிரி கிட்டத்தட்ட எத்தனை பேர் இருந்தாங்க, ஒரு ஐநூத்தி அறுபத்தஞ்சு சுதேச மன்னர்கள் இருந்தாங்க. உதாரணத்துக்கு சரபோஜி மன்னர்கள், புதுக்கோட்டை சமஸ்தானம், சரிங்களா, இப்படி நிறைய ஹைதராபாத் நிஜாம் போன்றவர்கள்லாம் இருந்தாங்க. அப்ப இவர்களை எல்லாம் எப்படி நம்ம கொண்டு வந்து பிரதிநிதிகளை கொண்டு வருவது அப்படிங்கிற ஒரு திட்டம் இயற்றப்பட்டுச்சு. அப்ப என்ன பண்றாங்க, விகிதாச்சாரத்தின் அடிப்படையில பிரிட்டிஷ் மாகாணம் பதினோரு மாகாண மாகாணத்துல மொத்தம் இருநூத்தி தொண்ணூத்தி இரண்டு பேரை கொண்டு வருவது என்கிற முடிவெடுக்கப்பட்டது. பிரிட்டிஷ் ராணுவ ஆட்சியில ஒவ்வொரு பகுதியிலையும் ஒரு ஆள் அப்படிங்கிற விதத்துல ஒரு நாலு பேரை கொண்டு வரணுங்கிற ஒரு முடிவெடுக்கப்படுது. அடுத்து சுதேச மன்னர்கள் ஐநூத்தி அறுபத்தஞ்சு பேர் இருக்கிறாங்க, அதுல ஒரு தொண்ணூத்தி மூணு பேர். ஏன்னா எல்லாருமே பிரதிநிதி, ஏன்னா சின்ன குறுகிய எல்லை பரப்புல வாழக்கூடிய சுதேச ஜமீன் போன்றவர்களும் இருந்தார்கள். சரிங்களா? ஸோ அதனால அங்க ஒரு தொண்ணூத்தி மூணு பேர் வந்து மொத்தம் ஆக மொத்தம் எத்தனை, முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது, த்ரீ எயிட் நைன், சரிங்களா, முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது ஒன்பது பேர் கொண்ட ஒரு குழுவை அரசியல் சட்ட நிர்ணய சபையை உருவாக்க வேண்டும், தோற்றுவிக்க வேண்டும் என்கிற முடிவு எடுக்கப்பட்டுச்சு. சரிங்களா? இந்த சூழல்ல அதுதான் நான் ஆக்சுவலி சொன்னேன், மக்கள் தொகை கணக்கீட்டின் அடிப்படையில் தான் இந்த முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது பேர் கொண்ட அரசியலமைப்பு அமைய திட்டமிடப்பட்டுச்சு. சரிங்களா? இதுதான் அதுல நடந்த விஷயம். அப்ப ஜூலை ஆகஸ்ட்ல நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸ்ல என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா எலெக்ஷன் பிளான் பண்றாங்க. ஸோ அதுல காங்கிரஸ் சார்பில் டூ not eight, சரிங்களா, இருநூத்தி எட்டு பேர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். முஸ்லீம் லீக் சார்பாக எழுபத்தி மூணு பேர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். மற்ற ஏனையவர்கள் ஒரு பதினைந்து பேர் கொண்டு ஒரு டூ நைன் சிக்ஸ், சரிங்களா, சரியா, two hundred and ninety six percent, சரிங்களா, இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு பேரை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. சரிங்களா? ஆனா இதுல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுதேச மன்னர்கள் யாரும் பங்கெடுக்கவே இல்லை. நாங்க வரலப்பா, நீ ஏதாவது சொல்லி என்னைய இழுத்து விட்டு போயிடுவியப்பா, அது நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி அவங்க யாரும் பங்கெடுக்காத ஒரு சூழல் நடக்குது. அப்ப அரசியல் நிர்ணய சபை, சரிங்களா, உருவாக்கப்பட்டு விட்டது. அப்ப அரசியலமைப்பு அரசியல் நிர்ணய சபை உருவாக்கப்படுகிறது. இந்த அரசியல் நிர்ணய சபையில முதல் கூட்டம் நடக்குது. முதல் கூட்டத்துல என்ன பண்றாங்க? பலர் கலந்து கொள்ளவில்லை, சிலர் கலந்து கொள்ளவில்லை. என்ன ரீசன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுல ரொம்ப முக்கியமான புள்ளினா மகாத்மா காந்தி, முகமது அலி ஜின்னா போன்றவர்கள் கலந்து கொள்ளவில்லை. அதுவே பெரிய விவாதத்திற்குரிய பொருளா மாறுச்சு. என்னப்பா இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான ஒரு நிர்ணய சபையை நமக்கான சுதேசமான, அதாவது சுயராஜ்யம், தன் தனித்தன்மையில நமக்கான ஒரு தேசம் கிடைக்க போது அதுக்குன்னு ஒரு சட்டம் எழுத போறோம். முக மகாத்மா காந்தி, முகமது அலி ஜின்னா போன்றவர்கள் வரவில்லையே, இந்த கூட்டத்தில் பங்கேற்கவில்லையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் உருவாகுது. அப்ப தொடக்க காலத்துல இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு பேர் கலந்து கொள்கிற ஒரு வாய்ப்பு அமையுது. ஆனால் அந்த முதல் கூட்டத்தில் இருநூத்தி பதினோரு பேர் மட்டுமே கலந்து கொண்டனர் என்கிற குறிப்புகள் நமக்கு கிடைக்குது. சரிங்களா? அப்ப முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது பேர்ல இருநூத்தி பதினோரு பேர் மட்டும்தான் அந்த கூட்டத்துல கலந்துக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி நமக்கு கிடைக்குது. அடுத்தது தொடர்ச்சியா பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கூட்டத்துல ஒரு தற்காலிக தவறை தற்காலிக இந்த கூட்டத்துல ஒரு தற்காலிக நபரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்கிற திட்டம் ஏற்படுது. இந்த தற்காலிக நபர் என்ன பண்றாரு, யாரை நியமிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது பிரிட்டிஷ் கோட்பாடு. சரிங்களா? பிரிட்டிஷ்காரர்களுடைய ஒரு ஆக்ட் ஆக்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு வயதானவர்கள் யார் இருக்காங்களோ அந்த டீம்ல அவர்களை என்ன பண்ணுவாங்க, டீம் லீடரா நியமனம் செய்வது ஒரு விதி. ஸோ அந்த அடிப்படையில் என்ன பண்றாங்க, அந்த டீம்லேயே அந்த இருநூத்தி பதினோரு பேர்லேயே சச்சிதானந்தா சின்ஹா என்று சொல்லக்கூடியவர் ரொம்ப பழமையானவர், முதியவராக இருக்கக்கூடிய நல்ல நாலேஜபிள் பர்சனா இருக்காரு. ஸோ அவரை என்ன பண்றாங்க, கூட்டத்தினுடைய தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுக்கிறார்கள். ஓரிரு நாட்களிலே மறுபடியும் என்ன பண்றாங்க, நிரந்தர தலைவராக யாரை, டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்களை நியமனம் செய்கிறார்கள். அப்ப டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்களுடைய தலைமையில் அரசியல் நிர்ணய சபை உருவாக்கப்படுகிறது. அதற்கான சட்டத்திட்டங்களை உருவாக்குவதற்குரிய திட்டத்தை தீட்டுகிறார்கள். அப்ப தொடக்கத்தில் என்ன பண்றாங்க, முகப்புரை தீர்மானம் உருவாக்கப்படுகிறது. டிசம்பர் பதிமூணு அன்று முகப்புரை தீர்மானம் உருவாக்கப்படுகிறது. அதை முன்மொழிகிறவர் யாரு, ஜவஹர்லால் நேரு அவர்கள் முன்மொழிந்து என்ன பண்றாரு, அந்த செய்தியை பப்ளிஷ் பண்றாரு, வெளிப்படுத்துகிறாரு. ஒன் நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல என்ன ஆகுது, ஜனவரி டுவெண்ட்டி டூல தீர்மானம் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டது. அதெல்லாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். சரிங்களா? முகப்புரை தீர்மானம் அல்லது குறிக்கோள் தீர்மானம்னு சொல்லுவாங்க. இது நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்ட நாள் எது அப்படிங்கிற கொஸ்டின்ஸ்லாம் உண்டு. So nineteen forty six January twenty two தீர்மானம் நடைமுறைக்கு கொண்டு வரப்படுது. லார்ட் மவுண்ட் பேட்டன் பிரபு இங்க வர்றாரு உள்ள. சரிங்களா? இவங்கெல்லாம் உள்ள வந்துதான் இவ்வளவு வேலை திட்டங்கள்லாம் நடக்குது. ஸோ இவர் வந்து என்ன பண்றாருன்னா பிப்ரவரி வர்றாரு. பிப்ரவரி வந்து ஒரு ஆஃபர் கொடுக்குறாரு. சரிங்களா? அது என்ன ஆஃபர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜூன் தேர்ட் பிளான், ஜூன் மூன்று சரியா திட்டம் அப்படின்னே சொல்லுவாங்க. என்ன செய்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த முகமது அலி ஜின்னாவும் காந்தியடிகளும் ஃபர்ஸ்ட் கூட்டத்தில் வரல, முரண்பட்டார்கள் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்த்தோம். இன்னொரு பிரச்சனை நடந்துச்சு. அதனால யார் கலந்துக்கல அந்த கூட்டத்துல, முஸ்லீம்ஸ் லீக் டீமே போய் அதுக்கு பிறகு கலந்து கொள்ளாமல் அந்த எழுபத்தி மூன்று பேர்களும் வந்தார்கள் அப்படிங்கிற கருத்தை நம்ம ஞாபகப்படுத்திக்கணும். ஸோ வந்து இருநூத்தி பதினோரு பதினோரு பேர் தான் அதில் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி இருக்குது. இப்போ இவர் லார்ட் லிட்டன் பிரபு வரும்பொழுது இங்க ஒரு கோரிக்கையை முன்மொழிகிறார்கள். என்னப்பா நீங்க என்ன இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்குறீங்க, நிர்ணய சபையை உருவாக்கிட்டீங்க, எங்களுக்குன்னு தனி நிர்ணய சபையை உருவாக்குங்க, எங்களுக்குன்னு ஒரு சட்டம் இயற்ற வேண்டும், ஆக எங்களுக்கு தனிநாடு வேண்டும் என்ற கோரிக்கை. சரியா? யார் முன்மொழிகிறா?
முகமது அலி ஜின்னா முன்மொழிகிறார். ஸோ அந்த அடிப்படையில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லார்ட் மவுண்ட்பேட்டன் பிரபு ஜூன் தேர்ட் பிளான் அப்படிங்கிறது என்ன, ஆகஸ்ட்ல என்ன பண்றாரு, சாரி இந்திய யூனியனை ரெண்டாக பிரிக்கிற ஒரு நிலையை அவர் உருவாக்குகிறார். அவர்களுக்கென்று தனி சட்டம், அவர்களுக்கென்று தனி நாடுகள் அப்படிங்கிற தனி நாடு அப்படிங்கிற விஷயத்தை முன்மொழிகிறாங்க. அப்போ இந்தியாவை பொறுத்தளவு என்ன ஆகுது, இந்திய விடுதலை சட்டம் ஆகஸ்ட் பதினஞ்சு, சரிங்களா, இந்திய விடுதலை சட்டம் உருவாக்கப்படுகிறது. ஆகஸ்ட் பிப்டீன் தான் குடியரசு நாளாக நமக்கு மாறுது. ராஜேந்திர பிரசாத்லேருந்து அவர் என்ன பண்றாரு, தலைமை தாங்கி சட்டங்கள் ரொம்ப க ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டங்கள் இல்லாமல் சாதாரண சட்டங்களை இயற்றக்கூடிய ஒரு சூழல்கள் நிகழுது. அதற்கான ஒரு தகுதி நிலை வருது. தனித்தன்மையான இறையாண்மை, சரிங்களா, இறையாண்மை கொண்ட ஒரு குடியரசாக அது முழுமையடையுது. சரிங்களா, இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையால் என்ன ஆகுது, அது முழுமையாக்கப்படுகிறது, சட்டங்கள் இயற்றப்படுகிறது, பல்வேறு வகையான விவாதங்கள் எடுக்கப்படுகிறது. அந்த முன்மொழிவுல தான் என்ன பண்றாங்க, ஒரு ஏழு பேர் கொண்ட குழுவை தேர்ந்தெடுக்கிறார்கள். அந்த குழுவினுடைய தலைவராக யாரை தேர்ந்தெடுக்கிறாங்க, டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்களை தேர்ந்தெடுக்கிறார்கள். அதான் இந்திய சட்டக்குழு சட்ட வரைவினுடைய தந்தை என்றெல்லாம் அழைக்கிறார்கள். So doctor B R Ambedkar அவர்களை சட்ட வரைவு குழுவினுடைய தலைவராக தேர்ந்தெடுத்து கிட்டத்தட்ட என்ன இருக்குது அப்ப தேர்வு செய்யறாங்க. அது என்னவா மாறுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பி என் ராவ் என் ராவ் அவர்கள் என்ன பண்றாங்க, இந்த டீமோட ஆலோசனை குழுவாக ஆலோசனை குழு நபராக தேர்ந்தெடுக்கிறார்கள். அடுத்து நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸ், சரியா, டிசம்பர் நைன்ல இருந்து என்ன ஆகுது, இந்த கூட்டம் நடப்பு நடைபெறுது. அன்றே சட்டம் எழுதுகிற வேலைகள் தொடங்குகிறது தொடங்குனது, சரிங்களா, தொடங்கியது என்கிற கருத்துக்கள் நமக்கு கிடைக்குது. ஆக இவங்க என்ன பண்றாங்கன்னா, இங்கிலாந்து, அமெரிக்கா, பிரான்ஸ், சரியா போன்ற நாடுகள், கிட்டத்தட்ட ரஷ்யா போன்ற நாடுகள், கிட்டத்தட்ட அறுபது நாடுகளுடைய சட்டங்களை பார்க்கிறார்கள், ஆராய்ச்சி செய்கிறார்கள். அதிலிருந்து என்ன பண்றாங்க, தேர்ந்தெடுத்து சில சிறப்பு தன்மையிலான சட்டங்களை எடுத்துக்கொள்வது, சிலவற்றை மறுப்பது அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட அது எழுதி முடிக்கிறதுக்குள்ள இரண்டாயிரம் திருத்தங்கள் திருத்தப்பட்டிருக்குது. சரிங்களா, மெஜாரிட்டி ஒரு பதினோரு நாட்டினுடைய கொள்கைகள் முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு. அது அறுபது நாடு திட்டங்கள், அறுபது நாட்டினுடைய சட்டங்களையும் ஆராய்ச்சி செய்து என்ன பண்றாங்க, ஒரு ஏழு பேர் கொண்ட குழு அவையில எழுதப்பட்டுச்சு. இரண்டாயிரம் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுச்சு. ரெண்டு ஆண்டுகள் பதினோரு மாதங்கள், அடுத்ததாக பதினெட்டு நாட்கள் சரியா கடந்த நிலையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல, சரிங்களா, நைன்டீன் ஃபார்ட்டி நைன்ல என்ன ஆகுது, நவம்பர் டிச நவம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ், சரிங்களா, நவம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ் அந்த அந்த நாள் என்னவா மாறுது, நமக்கு முழுமையான அரசியல் அமைப்பு சட்டம் உருவான நாளாக மாறியது. இதுதான் அதனுடைய அடிப்படை செய்தி. இந்த நவம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ் தான் நம்ம என்ன பண்றோம், இந்திய அரசியலமைப்பு சட்ட நாளாக இன்று வரையும் கொண்டாடி வருகிறோம். இதுக்கு கிட்டத்தட்ட இந்த சட்டம் எழுதுவதற்கு கிட்டத்தட்ட எவ்வளவு செலவானுச்சு, அறுபத்தி நான்கு லட்சம் ரூபாய் செலவாயிருக்குது அப்படிங்கிற குறிப்புகள் நமக்கு கிடைக்குது. அதற்கு தொடர்ச்சியாக தான் நம்ம முகப்புரை, இறையாண்மை, மதசார்பின்மை, நாடாளுமன்றத்தினுடைய வழிமுறைகள் என்ன, அடிப்படை உரிமைகள் என்ன, அடிப்படை கரம் கடமைகள் என்ன, அரசியலமைப்பு அதாவது வழிகாட்டும் நெறிமுறைகள் என்ன போன்ற பல்வேறு செய்திகளை அடுத்த பகுதியில் காணலாம். நன்றி.